இந்த காலகட்டத்தில் இது நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. கடகலக்கணக்காரருக்கு திருமணமாகாத இருந்த ஆண்கள் இருந்தால் கண்டிப்பாக கடகலக்கணமாக இருக்கிறேன், கடகராசியாக இருக்கிறேன், திருமணமாகாத ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடும். கடகலக்கணக்காரருக்கு கடன் வாங்கி அதன் மூலியமாக வீடு கட்டுவது, வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் இதை பெருக்குவது இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது கடகலக்கணக்காரருக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் சார் கஷ்டத்தை கொடுப்பார். கண்டிப்பாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பார், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த கஷ்டம் எப்படி இருக்கும்? எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக சோபகிருது வருடம் பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு கடகராசி நேயர்களே, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா? இப்போ கடகராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய மாதமாக தான் அமைய இருக்கிறது. காரணம் என்னென்னா, லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான், 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? சுக்கிரன். வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் இது தரணும்னாலும் 4ஆம் இடம். உயர்கல்விகள் பார்க்கணும் அப்படின்னாலும் 4ஆம் இடம். அப்போ இந்த 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னா, லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து பலமாக இருக்கிறார். அப்போது சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை. அப்போ இந்த இடத்துல கடகலக்கணக்காரருக்கு கடன் வாங்கி அதன் மூலியமாக வீடு கட்டுவது, வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் இதை பெருக்குவது இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது கடகலக்கணக்காரருக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் சார் கஷ்டத்தை கொடுப்பார். கண்டிப்பாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பார், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த கஷ்டம் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், அதற்காக கடன் வாங்கலாம். கடன் வாங்கி வீடு கட்டுவதும், கடன் வாங்கி வீடு வாங்குவதும், கடன் வாங்கி மனை வாங்குவதும் இதெல்லாம் நடக்கும். இப்போ இந்த கடனை கட்டுறோம் பாருங்க, ரீபே பண்ணுறோம் பாருங்க, அதை பண்ண முடியாத ஒரு தவித்தல் தவிக்கும். இது அந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போது இந்த கடன் வாங்கி அதை கட்ட முடியாத கஷ்டப்படுறது. சார் கடன் வாங்கினேன் சார், என்னால் கட்ட முடியல, நான் வீடு விற்றுட்டேன். அந்த நேரம்தான் நமக்கு ஒரு சோதனை தரக்கூடியது. அந்த நேரத்தை பல்ல கடிச்சு எப்படியாவது கட்டணும், அந்த கடன்காரருக்கு பதில் சொல்லணும். இறைவன் தான் அதை செஞ்சான், இறைவன் தான் செய்ய வச்சான், நாம் எதுவுமே செய்யலை அப்படின்னும் போது, அதாவது சனி பகவானுடைய காரகம் என்ன நடக்கும் அப்படின்னா, மண்மேல் போட்ட பணத்தை அவர் தொடமாட்டார்.
இப்போ நீங்கள் ஒரு மண் வாங்கிட்டீங்க, பூமி பலம் வாங்கிட்டீங்க, ஒரு வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் வாங்கிட்டீங்க. அதனால் அவர் அந்த இடத்தில் இருந்து அந்த இடத்தை உங்களிடமிருந்து பறிக்க மாட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு சனி பகவான், நல்ல விசேஷமான பலனை தரக்கூடியவர். அதாவது சொந்தத்தை பற்றியும் சுற்றத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள அற்புத பலனை தரக்கூடியவர் தான் சனி பகவான். அதாவது ஒருத்தருக்கு கஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தில் தான் ஒரு சுற்றத்தார் பற்றி தெரிஞ்சுக்க முடியும். கஷ்டம் இல்லாத நேரத்தில் சுற்றத்தார் எப்படி இருப்பாங்கன்னா வேடந்தாங்கல் பரம்பரை, அதாவது எல்லாருமே அந்த வந்து சூழ்ந்து நிற்பாங்க. ஒருத்தருக்கு கஷ்டம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் பறவை அந்த நீர் வத்தின உடனே அடுத்த செகண்டே எல்லா பறவையும் ஓடிடுது பாருங்கள். அந்த மாதிரி சுற்றத்தார் ஓடிவிட்டால் அவர்கள் உண்மையான சுற்றம் இல்லை. அதனால் சனி பகவான் இதை யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் என்பதை பற்றியெல்லாம் சிறப்பாக எடுத்து கூறக்கூடிய ஒரு அதிகாரி தான் சனி பகவான். ஒரு அற்புத பலனை தரும் பாருங்க அவருடைய ஆட்சி காலகட்டத்தில். ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அதிகாரங்கள் இருக்கும். ரொம்ப அற்புதமாக அவர் வந்து செஞ்சு கொடுப்பார். அதனால் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிற கஷ்டம்தான் சார் இருந்தது. கஷ்டம் மட்டும் இல்லைங்க, யோகத்தையும் தருவார், பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அதிகாரம் அந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போ சனி பகவானா விட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு இன்னும் அதீத யோகம் பாக்கியம் பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. அப்போ எவ்வளோ ஒரு அற்புத பலன்லாம் இருக்குது பாருங்கள். அதனால் இது நம்ம வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் இது நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. கடகலக்கணக்காரருக்கு திருமணமாகாத இருந்த ஆண்கள் இருந்தால் கண்டிப்பாக கடகலக்கணமாக இருக்கிறேன், கடகராசியாக இருக்கிறேன், திருமணமாகாத ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடும். அப்போ திருமணமாகாத, ஏன்னா லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய, லக்னத்திற்கு லாபாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே நிற்கிறாருன்னா சனி பகவான் சூரிய சேர்க்கை, சனி பகவான் சுக்கிர சேர்க்கை, பலமான ஒரு அன்பு, அதாவது ஒரு பலமான ஒரு வாழ்க்கையை தரக்கூடியவர் தான் சனி பகவான். யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், திட்டணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டோம்னா யாரை பற்றி திட்டணும்னா முதல்ல எடுத்தோடனே சனி பகவானை பற்றி தான் நமக்கு வார்த்தை வரும். அது தவறான விஷயம். சனி பகவான் என்பவர் யோகாதிபதி, பாக்கிய. ஒரு ஒரு ஜாதகத்திலும் அவர் சனி பகவான் இல்லைன்னா கர்மாவே இல்லை. அப்போ எனக்கு கர்மாவே இல்லை அப்படின்னா இந்த பூமிக்கே நம்ம வந்திருக்க மாட்டோம். அப்போ இந்த பூமிக்கு வந்துட்டோம் அப்படின்னா இப்போ கர்மா இருக்குது. அப்போ அந்த சனி பகவானுடைய ஆட்சி நமக்கு பாக்கியத்தை பலத்தை தந்தால் மட்டுமே நமக்கு யோகமும் பாக்கியமும் கூடக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படின்னா அற்புத பலன் நமக்கு அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் பெருமாளுடைய வழிபாடும் தாயாருடைய வழிபாடும் மேற்கொள்ள வேண்டும். அதுவும் எப்படி இருக்கணும்? அதாவது சிவன் கோயிலில் இருக்கிற பெருமாளையும் சிவன் கோயிலில் இருக்கிற தாயாரையும் பார்த்துட்டு வரணும். இது எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம போனோம்னா, அதாவது பெருமாள் சிவன் கோயிலில் இருக்கிற எல்லா இடத்துலையும் பெருமாள் இருப்பார். ஆனால் பெருமாள் கோவிலில் சிவன் இருக்கவே மாட்டார். இதற்கு ஒரு அற்புதமான ஒரு ஐதீகம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா இடத்துலையும் இது வந்து தவத்துக்கு உண்டான ஒரு நிறைய விஷயங்கள் இது கனெக்ட் ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, முதல்ல இது சிதம்பரத்தில் இருக்கும். சிதம்பரத்தில் தாயார் கோவில் உண்டு, பெருமாள் கோவில் உண்டு. தாயார் தனி சன்னதியாக இருப்பார், பெருமாளுக்கு வந்து தனி சன்னதியாக இருக்கும். பெருமாளுக்கு ஒரு கொடிமரம், நடராஜருக்கு ஒரு கொடிமரம், ஆக ரொம்ப 2 கொடிமரமாக இருக்கும். இது ரொம்ப அற்புதமான பலனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிதம்பரம் நடராஜர் கோவில். அதனால் நேயர்களே, இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் போனீங்கன்னா முதல்ல தாயாரை பார்த்துருங்க, அதுக்கு பிறகு வந்து பெருமாளை பாருங்கள், அதுக்கு பிறகு நடராஜர் வந்து பாருங்கள், அதுக்கு பிறகு சிவகாமி அம்மனை பாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நேயர்களே, இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஒரு துளி ஐயம் கூடவில்லை. இந்த கடகராசி என்பவர்களுக்கு யோகம் பாக்கியம் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. யோகம் பாக்கியம் உங்களுக்காகவே இருக்கும்.